அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரி, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, இன்றைய நன்றி உணர்வாக பூக்களுக்கு நன்றி உணர்வு சொல்வோம். இந்த பூவினுடைய வண்ணங்களும் அதனுடைய நேர்த்தியான வாசனைகளும் எந்த ஒரு உயிரினத்தையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய வசீகரத்தன்மையும் இந்த பூக்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட பூக்களும் அணுக்களின் கூட்டாகத்தான் இருக்கிறது. குவாண்டம் பிசிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இறைவெளியினுடைய தன்மாற்றமே அனைத்துமாக இருக்கிறது. ஆக இறைவன் எப்பேற்பட்ட அழகுடையவன், கருணையுடையவன், மனமுடையவன் என்பதற்கு இந்த இயற்கையினுடைய மறுமலர்ச்சியே சான்றாக இருக்கிறது. அப்படி நாம் தலையில் வைத்து கொள்ளுகின்ற பூ முதல் இறைவனுக்கு பூஜைக்காக செய்கின்ற பூக்கள், அழகுக்காக வளர்க்கின்ற பூக்கள் என்று பல வகையில் இருந்தாலும் எல்லா பூக்களுமே பொதுவாக எல்லா உயிர்களையும் கவரக்கூடியது. இந்த பூக்கள் கவர்ச்சியினால தான் நமக்கு தேன் உற்பத்தி செய்கின்றன தேனீக்கள். இதுபோன்று பல உயிர்கள் இந்த பூக்களை கொண்டு வாழ்கிறது, வாழ்வித்து கொண்டிருக்கிறது. இது இடத்துக்கு தகுந்தாற் போல அதனுடைய அழகை பரிணமித்து கொண்டே இருக்கிறது. இந்த பூக்கள் மனித மனதிற்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பேரமைதியையும் தருகிறது. அதுவே உள்ளார்ந்து பார்த்தோம்னா இறைவனே இவனாக இருக்கிறானே என்ற உணர்வையும் தருகிறது. அப்படிப்பட்ட இந்த பூக்களுக்கு இன்றைய தினம் நாம் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இந்த பூக்கள் உலகெங்கும் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷத்தை தரக்கூடிய பற்பல வண்ணங்கள் இருக்கின்ற இந்த பூக்களை நாம் வாழ்த்துகிறோம். மனமாற அவைகளை பாராட்டி நன்றி, நன்றி என்று கூறுகின்றோம். இதனால் நம்முடைய உள்ளம் ஆனந்தமடைகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. பூக்கின்ற பூக்கள் போல், மனம் வீசுகின்ற பூக்கள் போல் நாம் மனமும் பூத்து மனம் வீசட்டும். அப்படி வீச செய்கின்ற இந்த பூக்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி. ஓம் குருகாந்தேசாய சச்சிதானந்த சிவம்.